الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال الله تبارك وتعالى في كلامه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். சாந்தியும் சரிநிகர் சமாதானமும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் தோழர்களான சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள் மீதும், தபா தாபிஈன்கள் மீதும், முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே கூடியிருக்கிற நாம் ஒவ்வொருவர் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் ரஹ்மத்தும் என்றென்றும் நீக்கமர நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, மனிதனுடைய பண்புகள், குணாதிசயங்கள், மனோபாவங்கள் இவை இவைகளை பற்றியெல்லாம் பார்க்கிற போது ஒவ்வொரு சமயத்திலும் ஒவ்வொரு விதமான ஒரு குணாதிசயங்களை மனிதன் கொண்டவனாக இருக்கிறான். குடும்பத்தோடு இருக்கிற போது ஒரு குணத்தோடு, ஒரு சகிப்புத்தன்மையோடு சில சமயங்கள்ல இருக்கிறாங்க. சில சமயங்கள்ல மிகவும் கடும் கோபம் கொண்டவனாக மாறுகிறான். சமூகத்தில் பார்க்கிற போது தன்னுடைய சொந்த வாழ்க்கையாக இருந்தாலும் அல்லது பிறருடைய வாழ்க்கையாக இருந்தாலும் அவனுடைய குணாதிசய மதிப்பீடுகள் இருக்கிறது, அது ஏற்றம் இறக்கம் கொண்டதாகவே இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமா புஇஸ்து லி உத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், நிச்சயமாக நான் உங்களுக்கு அனுப்பப்பட்டதெல்லாம் நல்ல குணங்களை பரிபூர்ணப்படுத்துவதற்காகவே நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே நாம் பார்க்கிற போது இன்றைய காலத்தினுடைய சூழல், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நிலைகள், நிலைப்பாடுகள், அறிவியல் கண்டுபிடிப்புகள், இதுவெல்லாம் மனிதனை எந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டது என்றால் இறுக்கமான ஒரு சூழலிலே மனிதனை தள்ளிவிட்டது. பொறுமையாக நிதானமாக இருக்கக்கூடிய நபர்கள் கூட சில சில சமயத்திலே நிதானம் இழந்து விடுகிறார்கள். நிதானம் இழப்பது என்றால் அளவுக்கு அதிகமான நிதானம், அளவுக்கு அதிகமாக இழந்து விடுகிறார்கள், நிதானம் இழந்து விடுகிறார்கள். மிகவும் அதிகமாக கோபம் வருகிறது. இன்று பார்க்கிறோம், வயது குறைவாக இருக்கிறது, படித்துக் கொண்டிருக்கிறோம், மாணவர்களாக கல்லூரிகளிலே பள்ளியிலே படித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஏதாவது சிறிய விஷயத்தை சொன்னால் உடனே கோபம் வருகிறது. நம்ம யார் பேசினார்களோ அல்லது நம்ம யார் எதிர்த்து பேசினார்களோ, எவர்கள் நம்முடைய கருத்துக்கு எதிராக ஒரு கருத்தை சொல்கிறார்களோ உடனே நம்முடைய கோபம் அளவுக்கு அதிகமாக மாறுகிறது. எதை எப்படி உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்கிற அந்த மனோபாவம் இன்னும் நம்மிடத்திலே வளராமல் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்த காலகட்டத்திலும் சரி, அதே போன்று மதினாவில் இருந்து கொண்ட இருந்த காலகட்டத்திலும் சரி, மக்களுடைய அந்த மனோபாவங்கள், மக்களுடைய அந்த குணாதிசயங்களுக்கு ஏற்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்டார்கள். ஒரு மனிதரை அவருடைய அந்த குணாதிசயங்களுக்கு ஏற்ப அணுகினார்கள். ஒரு ஹதீஸும் இருக்கிறது, அன்சிலின்னாஸ மனாசில், மக்களை வந்து அவங்களுடைய அந்த தரத்திற்கு அவங்களுடைய நிலைப்பாடுகளுக்கு ஏற்ப அவர்களும் நீங்கள் அணுகுமுறையை கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஹதீஸும் இருக்கிறது. ஆனால் இன்றைய இன்றைய நிலைப்பாடை நாம் பார்க்கிறோம்.
குறைந்த வயதாக இருக்கிறது, எந்த அனுபவங்களும் இருக்காது, சிறிய வயதிலே அவ்வளவு கோபம். அதே போன்று அனுபவம் வாய்ந்தவர்கள் இந்த வாழ்க்கையிலே பல விஷயங்களை அனுபவித்து சமூகத்திலே, குடும்பத்திலே, அதே போன்று மக்களுக்கு மத்தியிலே ஏராளமான அனுபவங்கள் இருக்கிறது என்று சொல்கின்றார்கள். எங்களுக்கு நிறைய மக்களுக்கு மத்தியிலே, அதாவது மக்களோடு இணைந்து நீண்ட காலங்கள் இந்த சமூகத்தோடு வாழ்ந்தவர்கள் வாழ்ந்தவர்கள் கூட எப்படி சில நேரத்திலே அணுக வேண்டும் என்று வருகிற போது தோல்வியுற்று விடுகிறார்கள், தோற்று விடுகிறார்கள். கோபம் கோபம் உண்டாக வேண்டிய நேரத்திலே மிகவும் சாஃப்டா போயிடுவாங்க. சாஃப்டா இருக்க வேண்டிய நேரத்துல கோபமா போவாங்க, மிகவும் கடுமையாக கோபப்படுவாங்க. இது எல்லோருக்குமான ஒரு விஷயம். எனவே மனிதர்களோடு எப்படி அணுக வேண்டும், மனிதர்களை எப்படி கையாள வேண்டும், எப்படி நமக்குள் ஆளுமை திறனை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று இந்த உலகத்திற்கு கற்றுத்தந்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆளுமை திறன் என்கிற ஒரு விஷயம் மிக ஒரு அற்புதமான ஒரு விஷயம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் காட்டேரிகளாக வாழ்ந்த அந்த சமூகத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய மிக எல்லா மக்களாலும் இந்த உலகத்திலே இது இனி இனி எந்த எதுவரை இந்த உலகம் இருக்குமோ அந்த காலகட்டம் வரை இது போன்றது ஒரு சிறந்த ஒரு சமூகம் இல்லை என்று சொல்கிற அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமூகத்தை கட்டி எழுப்பினார். சஹாபாக்களுடைய அந்த சமூகத்தை உருவாக்கினார். ஆனா அந்த சமூகத்தினுடைய அந்த நிலையை அப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகைக்கு முன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகைக்கு பின்னால் இந்த இரண்டு விஷயத்தையும் நாம் ஒப்புமைத்து பார்க்கிற போது எந்த அளவுக்கு தலைகீழாக சூழ்நிலை இருந்தது என்று வரலாறு படித்தவர்களுக்கு நன்கு தெரியும். அடிப்படை விஷயங்கள் என்று அடிப்படையான இரக்கத்தன்மைகள், அடிப்படை அந்த விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை, மிகவும் சாதாரணமாக விலங்குகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த தன்மைகள் கூட, விட்டு கொடுக்கக்கூடிய தன்மைகள் கூட மனிதர்கள்ட்ட இல்லை என்று ஒன்று நிலைப்பாடு இருக்கும் என்றால் அந்த அறியாமை காலத்திலே வாழ்ந்த அந்த அரபு சமூகத்திலே நாம் பார்க்கிறோம். மிக மோசமான ஒரு தன்மைகள் அவர்களிடத்தில் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமூகத்துக்கு மத்தியிலே தன்னுடைய அந்த ஆளுமை திறனை கொண்டு நடந்து காட்டினார்கள். கடும் மனோநல மனோபாவம் படைத்தவர்கள், எதையும் இலகுவாக உள்வாங்கிக் கொண்டு கிரகித்துக் கொண்டு அதற்கு சரியான முறையிலே நீதமான முறையிலே நடக்க வேண்டும் என்ற மனோபாவம் ஒருபோதும் அவர்களுக்கு இருந்ததில்லை. அவர்கள் எதை நினைக்கிறார்களோ அதை அதை நடத்த வேண்டும். தாங்கள் எதை நினைக்கிறார்களோ அதை இந்த சமூகத்திலே நடத்தியாக வேண்டும். எதை செய்யக்கூடாது என்று அவர்கள் சொல்லுகிறார்களோ அதை செய்யக்கூடாது.
அவ்வளவு கொடூரமான ஒரு மனோபாவம் பண்ண கொண்டவர்களாக இருந்தார். இதுவெல்லாம் அநீத அடிப்படையில் நான் சொல்கிறேன், நீதமாக அப்படின்ற விஷயத்துல அல்ல, அநீதங்களான விஷயத்துல, அநீதம் வழங்குவதில். உதாரணமாக சொல்வதாக இருந்தால் அவருடைய அந்த மனோபாவத்தை நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த அறியாமைக்கால அந்த அந்த அரபு சமூகத்தினுடைய அந்த நிலையை நாம் அடிக்கடி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு பெண்மணி தெருவிலே நடந்து சென்று கொண்டிருக்கிறாள், கர்ப்பிணியாக இருக்கிறார். அப்ப இரண்டு நபர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். என்ன சண்டை? இந்த பெண்மணி வயிற்றிலே இருப்பது ஆண் குழந்தை என்பதாக ஒருவன் சொல்றான். இன்னொருத்தன் சொல்றான், இல்லை பெண் குழந்தை சொல்றான். இல்ல சொல்ற இவன் சொல்றாரு ஆண் குழந்தை, அவன் சொல்றான் பெண் குழந்தை. ரெண்டு பேத்துக்கு மத்தியில சண்டை. இப்ப வாப்பை பார்த்துடலாம், கத்தி எடுக்கிறாங்க, அந்த பெண்ணுடைய வயிற்றை கிழிச்சு பார்க்கணும். இப்ப இவர்களுடைய அந்த மனோபாவம் எப்படி இருக்கும்? இதான் அவங்களுடைய அவர்களுடைய அந்த மனோபாவங்கள், அவருடைய குணாதிசயங்கள் எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான தன்மையாக இருந்தது என்பதற்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. இன்னும் ஏராளமான எடுத்துக்காட்டுகள் இருக்கிறது, ஏராளமான எடுத்துக்காட்டுகள். தன்னுடைய வீட்டிலே வளர்ந்து நிற்கக்கூடிய அந்த மரம், பேரிச்சம்பழம், அது என்ன செஞ்சுச்சுன்னா அந்த பழம் கீழே விழுந்துருச்சு. அப்ப அந்த வழியாக செல்லக்கூடிய குழந்தைகள் என்ன செய்யறாங்க, எடுத்து சாப்பிடுறாங்க. உடனே அந்த குழந்தைகளை என்ன செய்யறது, சாப்பிட்டு அந்த குழந்தைகளை கட்டி வைத்து அவர்களை கொடுமைப்படுத்தினார்கள், கொலையும் செய்தார்கள். இப்படியெல்லாம் ஈவிரக்கம் இல்லாத ஒரு சமூகமாக அவர்கள் வாழ்ந்த அந்த சமூகத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தங்களுடைய அந்த ஆளுமை திறனை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமூகத்தை மிக அற்புதமான ஒரு சமூகமாக கட்டி கட்டி அமைத்தார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி சொல்லும்போது அல்லாஹ் என்ன சொல்றான்னா, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன் என்று அல்லாஹ் சொல்றான். அகில உலகத்தாருக்கெல்லாம் நபியே நீங்கள் ஒரு அருட்கொடையாக இருக்கிறீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்ப இப்படிப்பட்ட மக்கள்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி எப்படி அணுகுனாங்கன்னு சொன்னா, அவங்களுடைய அந்த நிதானம், அவருடைய அந்த பொறுமை, அவருடைய அந்த சகிப்புத்தன்மை, எதையும் இலகுவாக உள்வாங்கிக் கொண்டு கிரகித்து கிரகித்து அதற்கு ஏற்றாற்போல் சரியான பதிலை தரக்கூடிய அந்த அற்புதமான ஒரு தன்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கார். உதாரணமாக சொல்வதாக இருந்தால், ஒரு கிராமவாசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க. வந்து என்ன செய்யறாருன்னா, காட்டரபின்னு சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஜ்ரான் தேசத்தினுடைய அந்த ஒரு கம்பளியை போட்டிருந்தாங்க. அது கொஞ்சம் தடிமனா இருக்கும். அப்ப அந்த காட்டரபி என்ன செஞ்சாருன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போட்டிருக்க அந்த ட்ரெஸ்ஸோட சேர்த்து அவங்களுடைய சட்டையை பிடிச்சி என்னன்னா அப்படியே கழுத்தை பிடிச்சி இருக்கிறார்.
இப்ப இருக்கும்பொழுது எந்த அளவுக்கு கடினமாக இருக்கிறார் என்பதற்கும் ஹதீஸ்ல வந்திருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உடல்ல வந்து அந்த ஆடையினுடைய அந்த வடு என்ன செஞ்சுன்னா அடையாளம் பதிஞ்சிருச்சு. அப்படி அந்த அளவுக்கு கடுமையா இருந்தார். நடந்துட்டு என்ன சொன்னார்னா, முகமதே ஏதாவது கொடுங்க எனக்கு, இறைவன் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த அருட்கொடைகள்ல எனக்கு ஏதாவது கொடுங்க என்பதாக சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல விடுங்க, உங்களுக்கு நான் கொடுக்கிறது இருக்கட்டும், என்னை என்னை முதலில் விடுங்கள். பிறகு விட்டோம்ல சஹாபாக்களுக்கெல்லாம் கோவம் வந்துச்சு. நபியை பிடிச்சி எவ்வளோ பெரிய அந்தஸ்து உள்ள ஒரு அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய அந்தஸ்து உள்ள ஒரு ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எல்லோருக்குமான தலைவர், கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் அந்த காட்டரபி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெஞ்சு சட்டையை பிடிக்கிறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சஹாபாக்களை கோப கோபப்படக்கூடிய அந்த சஹாபாக்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்தார்கள். பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறகு அவருக்கு என்ன வேணுமோ அதை கொடுங்க, அவர் எதை தேடி வந்திருக்கிறாரோ அதை கொடுங்கள் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட குணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் இருந்தது. அந்த குணம்தான் அந்த சமூகத்தை, அந்த காட்டரபிகள் என்று சொல்லக்கூடிய அந்த சமூகத்தை மிகப்பெரிய ஒரு முன்மாதிரி சமூகமாக உலகத்திலே எடுத்து காட்டியது. அது மட்டுமல்ல, இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்கிறது. பள்ளிவாசல், அதனுடைய வளாகம், அதிலே ஒரு காட்டரபி வருகிறார், சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கிறார். உடனே சஹாபாக்களுக்கு சா என்ன ஆச்சு, உடனே கோபம் வந்துச்சு. உடனே என்ன அந்த நபரை போய் அடிப்பதற்காக செல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன, முதல்ல அவரை முழுமையாக சிறுநீர் கழிக்க விடுங்கள். சிறுநீர் கழிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்யாதீங்க, அவரை போய் தடுக்காதீங்க, முழுமையாக சிறுநீர் கழிக்க. அது வரைக்கும் சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, சிறுநீர் கழிச்சு முடிச்சோன்னா இங்க வாப்பான்னு கூப்பிட்டாங்க. இது பள்ளிவாயில், அல்லாஹ்வுடைய அந்த வீடு இது, இதிலே அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கும் அல்லாஹ்வை வணங்குவதற்கும் வழிபாடுகள் செய்வதற்கு மட்டுமே உண்டான வீடு, இங்கே சிறுநீர் கழிக்க கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மென் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு மென்மையாக போதித்தார். இப்ப அந்த சமயத்திலே அவனுடைய மனோபாவம் எப்படி மாறுகிறது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று மனோதத்துவம் என்று சொல்லுகின்றார்கள், சைக்காலஜி என்று பேசுகின்றார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட சைக்காலஜிக்கலாக மிக அழகாக அணுகக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் இருக்கவும் இல்லை, இனிமேல் இருக்க போவதும் இல்லை. மிக அழகாக அணுகிறார். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த அணுகுமுறை இருக்கிறது, அந்த அணுகுமுறை தான் அவருடைய மிகப்பெரிய ஒரு ஆளுமை திறன் கொண்ட நபராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்துக்கு வெளிக்காட்டியது. எல்லாருமே எல்லாருடைய மனோபாவங்களும் சிறந்த சிறந்ததாக இருக்கிறது. கலாச்சாரத்திலே, பண்பாட்டிலே அவருடைய குணாதிசயங்கள் எல்லாம் நன்கு நாகரிகம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் என்றால், அந்த மக்களுக்கு மத்தியிலே சென்று ஒரு விஷயத்தை, ஒரு கோட்பாட்டை நாம் போதிக்கிற போது அவர்கள் அதை உள்வாங்கிக் கொள்கிறார்கள், அவர்கள் அதன்படி நடக்கிறார்கள் என்பது ஒரு சாதாரணமான விஷயம்.
ஏனென்றால் அந்த மனிதனுக்கு நாகரிகம் தெரியும், அவன் கல்வி படித்திரு கல்வியை படித்திருக்கிறான், பண்பாட்டை தெரிந்திருக்கிறான். அந்த மனிதனுக்கு சென்று ஒரு கொள்கையை போதிக்கிற போது அந்த கொள்கையை எடுத்துக்கொண்டு சரியாக இருக்கிற போது அதை எடுத்து நடக்கிறான் என்று சொன்னால் அது சாதாரணமான விஷயம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சமூகத்திற்கு போதித்தார்களோ அந்த சமூகம் இருக்கிறதே, அது எந்த ஒரு பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் என்று அறியப்படாத ஒரு சமூகம். கொடூரமாக நடப்பது, கொள்ளையடிப்பது, தங்களுக்குள்ளே சண்டை போட்டு ரத்தத்தை ஓட்டிக் கொள்வது என்பதுதான் அவருடைய பண்பாடாக இருந்தது. எந்த அளவுக்கு என்றால் அந்த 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 அரபு சமூகத்தை யாரும் ஆட்சி செய்வதற்கு தயாராக இல்லை. இவருக்கு ஆட்சி செஞ்சா கூட நம்மளுக்கு இடைஞ்சலாயிரும் என்பதாக ஆட்சி செலுத்துவதற்கு கூட அவர் தயாரா தயாரில்லாத ஒரு சமூகத்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகுற கற்றி இருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்னன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த அழகிய குணம். அதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும். இவ்வளவு பெரிய சமூகம், சாதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிநபராக இருந்தார்கள். ஆனா அவங்களுக்கு வந்து எவ்வளவு சஹாபாக்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி ஹஜ், அதாவது இறுதி ஹஜ்ஜை செய்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்கள் அங்கு கூடியிருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜை செய்கிற போது ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் சஹாபாக்கள் கூடியிருந்ததாக வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். அப்ப இவ்வளவு பெரிய கூட்டம் எப்படி கூடினார்கள்? அதுவும் அறியாமை கால அரபிகள், காட்டரபிகள், ஒன்றும் தெரியாதவர்கள், நாகரிகம் இல்லாதவர்கள் என்று இந்த வரலாற்று, இந்த உலகத்தினுடைய வரலாறால் அவர்கள் வரலாற்றினுடைய ஆய்வுகள் சொல்லுகின்றன. இவர்கள் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி கூடினார்கள்? அது அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும். நீங்கள் இலகுவாக அவரிடத்தில் அழைப்பதற்கு காரணம் என்னன்னு சொன்னா அல்லாஹ் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கான்? ரஹ்மத் செஞ்சிருக்கான். ரஹ்மத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ரஹ்மத்தின் காரணமாகத்தான், இரக்கத்தன்மையின் காரணமாகத்தான் நீங்கள் அந்த மக்களோடு மென்மையாக நடந்து கொள்ளுகிறீர்கள். வலவ் குன்த ஃபல்லன் கதீதல் கல்பி லன் ஃபல்லு மின் ஹவ்லிக். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் ஒருவேளை இதயம் கடுமை உள்ளவர்களாக, இதயம் கடுமை உள்ள இதய கடுமையான அந்த இதயம் மனம் படைத்தவராக நீங்கள் இருந்திருந்தால் யாரும் உங்களை சுத்தி வந்திருக்க மாட்டாங்க. லன் ஃபல்லு மின் ஹவ்லிக், ஒருத்தர் உங்களை சுத்தி யாருமே இருக்க மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த ஒரு உணர்வை அல்லாஹ் கொடுத்திருந்தார். பல சமயங்களில் சஹாபாக்கள் தவறளித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அந்த அதாவது இது வந்து சாதாரண ஆரம்பத்திலிருந்து சொன்னது மாதிரி இது சாதாரண பண்பாடுள்ள சமூகம் இல்லை அது. அதனால என்ன செஞ்சாங்கன்னா சமயங்கள் கிடைக்கிற போதெல்லாம் தவறுகள் ஏற்பட்டது. இப்ப மனிதர்கள் என்கிற போது தவறுகள் ஏற்படத்தான் செய்யும். அப்ப தவறுகள் ஏற்படுகிற போது எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்துக்கிட்டாங்க? அல்லாஹ் அவங்களை அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறான், அவங்க தவறு செஞ்சாங்களா ஃபஅஃபு அன்ஹும், அவங்கள மன்னிச்சிருங்க.
வஸ்தக்ஃபிர் லஹும், அவங்களுக்கு மன்னிச்சது மட்டுமில்ல, அவர்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள், அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள். வஷாவிருஹும் ஃபில் அம்ர், உங்களுடைய காரியங்களிலே அவர்களையும் கலந்து ஆலோசியுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான். மூன்று விஷயங்கள் இதில் இருக்கிறது. ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டது அந்த சமூகத்தினால. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அது கடுமையான சமூகம் அல்லவே, அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டுச்சு. பாதிப்பு, சிரமங்கள், கஷ்டங்கள்லாம் ஏற்படவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிச்சு விட்டாங்க. பரவாயில்ல போங்க, பரவாயில்ல போங்க. எந்த அளவுக்கு மன்னிச்சு விட்டாங்க அதற்கும் ஆதாரங்கள் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த வாழ்க்கையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெகுவாக நேசித்த ஒரு நபர் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்களை கொடூரமாக கொலை செய்த வஹ்ஷியாக இருக்கட்டும், அந்த கொலையை ஏற்பாடு செய்து திட்டம் தீட்டிய ஹிந்தாவாக இருக்கட்டும், எல்லோரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னித்தார். ஃபஅஃபு அன்ஹும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிச்சிட்டாங்க. மன்னித்தது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக இரண்டாவதா என்ன செஞ்சாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலும் பாதுகாப்பு தேடினார்கள். அல்லாஹ்விடத்திலும் என்ன செஞ்சாங்க? பாவ மன்னிப்பு தேடினார்கள். அல்லாஹ் இவங்களுடைய குற்றங்களை எல்லாம் மன்னித்து விடு இந்த அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்தார்கள். மன்னிச்சது அவங்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுறது மட்டும் இல்லாமல் தங்களுடைய காரியங்கள் தேவை, ஆலோசனை தேவை தேவைப்படுகிற போது அதே அந்த நபர்களை அழைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆலோசனையும் செய்கின்றார். ஒருத்தர் வந்து நமக்கு இடைஞ்சல் செஞ்சு அநீதம் இழைத்து நம்மளை வந்து நம்மளுக்கு நம்ம எப்படியெல்லாம் நம்மளை அவமானப்படுத்த முடியுமோ அவமானப்படுத்தி விட்ட அந்த நபரை மன்னித்து அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பும் தேடி பிறகு அவர்களிடத்திலே மீண்டும் மஷ்வரா செய்வது, ஆலோசனை செய்வது என்பது எவ்வளவு உயர்ந்த குணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை செய்தார். காரணம் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த ஆளுமை திறனை வழங்கினார். மக்களோடு எப்படி அணுக வேண்டும், பிரச்சனைகள் வருகிற போது எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்கிற அந்த ஆளுமை திறனை அல்லாஹ் கொடுத்திருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தது என்னன்னு சொன்னா, நம் நாமெல்லாம் அதை கொண்டு படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காகத்தான். இன்று நாம் பார்க்கிறோம், ஆரம்பத்திலே நான் சொல்லியதை போன்று சிறிய சிறிய விஷயங்களுக்கெல்லாம் கடுமையாக கோபம் வருகிறது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் என்ன சொன்னா டென்ஷன் ஆயிடும். படிக்கக்கூடிய மாணவன் அவனுக்கு குடும்பம் இல்லை, குடும்பத்துக்காக வேண்டி சம்பாதிக்க வேண்டிய அந்த தேவையும் இல்லை. ஆனால் அவனுடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னா படிக்கணும், நல்லபடியா படிக்கணும், அதுதான் அவனுடைய நோக்கம். ஆனால் அதே மீறி ஏதாவது சொன்னா என்ன செஞ்சாரு? சண்டை, மாணவர்களுக்குள்ள சண்டை, மக்களுக்கு மத்தியில சண்டை. இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அதிகமாக கோபப்படக்கூடிய, அதிகமாக டென்ஷன் ஆகக்கூடிய அந்த சூழல் இன்று உருவாகிறது. இது காரணம் என்னன்னு சொன்னா, இன்னைக்குள்ள ஒரு டெக்னாலஜியும் எடுத்துக்கொள்ளலாம். இன்னைக்குள்ள டெக்னாலஜி ஒரு காலகட்டத்திலே மனிதர்களிடத்துல தான் ரொம்ப பேசிட்டு இருக்கோம், மக்கள்கிட்ட பேசுவோம். இன்னைக்கு யார்கிட்ட பேசுறோம்னா எப்ப பார்த்தாலும் செல்போன்ட்ட தான் பேசிட்டு இருக்கோம்.
செல்போனை வச்சு பேசிட்டு இருப்போம், டேபை வச்சு தான் பேசிட்டு இருப்போம். மக்களோடு யாரும் பேசுவதில்லை. பக்கத்துல சகோதரர் இருப்பார், நண்பர் இருப்பார், அவங்கள்ட்ட பேச மாட்டோம். எங்கேயோ வந்து வாட்ஸ்அப்ல ஃப்ரெண்ட் இருப்பாரு, அவர்கிட்ட சேட் பண்ணிட்டு இருப்போம். எங்கேயோ இருப்பாரு, அவர்கிட்ட ஃபேஸ்புக்ல என்ன சென்ட் பண்ணா அவர்கிட்ட வந்து சேட் பண்ணிட்டு இருப்போம். இதுவெல்லாம் கூட நம்முடைய மன இறுக்கங்களுக்கு, நம்முடைய ஆளுந ஆளுமை திறன் குறைவதற்கு ஒரு முக்கிய காரணிகளாக இருக்கிறது. அதை நாம் மறுக்க முடியாது, நம்பித்தான் ஆக வேண்டும், ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். மனிதர்களோடு எப்படி நாம் அணுகிறோம் என்கிற விஷயம்தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அதுவும் முக்கியமாக நம்முடைய குணங்கள் நல்ல குணங்களாக, நற்பண்புகளாக நாம் நம் நற்பண்பு உடையவர்களாக மாற வேண்டும் என்றால் நம்முடைய மனோபாவத்தை, நம்முடைய சிந்தனையை ஓர்மைப்படுத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளோ மோசமான ஒரு சமூகத்தை தம் தம்மின் பக்கம் இழுத்தார்கள் என்று சொன்னால் தன்னுடைய அந்த அற்புதமான அந்த குணம், நல்ல குணம் என்று சொல்லக்கூடிய அந்த காந்த சக்தியை கொண்டுதான், நல்ல குணம்தான், அந்த குணத்தை கொண்டு மட்டும்தான் இழுத்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த நற்குணத்தை கொண்டுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளோ பெரிய சமூகத்தை தன்பால் ஈர்த்தார்கள். எனவே நற்குணங்களை கொண்டு மாத்திரம்தான் இந்த சமூகத்திலே மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். மன மக்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய மன இறுக்கங்களை குறைக்க முடியும். நாம் வெளியில தூரங்களிலே தூர தூரத்திலே இருக்கக்கூடிய நண்பர்களோடு பேசுவது என்பது நம்முடைய நம்முடைய தேவைகள், அவசியங்கள். அதே சமயத்திலே டெக்னாலஜி அதிகமாக என்ன செய்யக்கூடாதுன்னா யூஸ் பண்ணக்கூடாது. கம்ப்யூட்டராக இருக்கட்டும், இன்டர்நெட் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு காலத்துல சொன்னாங்க, அதாவது அடிக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா ஆல்கஹாலிஸ்ட் இருப்பான், அதாவது மதுவுக்கு அடிமையாகக்கூடியவர்கள், புகைக்கு அடிமையாகக்கூடியவர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து என்னன்னா இன்டர்நெட் அடிக்ஷன், இன்னைக்கு டெக்னாலஜி அடிக்ஷன். இன்னைக்கு வந்து நூற்றில் அறுபது பேர் இன்னைக்கு வந்து டெக்னாலஜிக்கு வந்து அடிமையாக இருக்கிறார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அப்படி இருக்கிற போது இந்த டெக்னாலஜியினுடைய அந்த வளர்ச்சி என்பது நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கும் நம்முடைய குணநலன்களை முன்னேற்றுவதற்கும் மக்களோடு நல்ல முறையிலே அணுவதற்குத்தானே தவிர நாம் இதை கொண்டு மனோ இறுக்கத்தை, நாம் நம்மை நம்முடைய மனங்களிலே சுமைகளை ஏற்றுக்கொள்வதற்கு அல்ல என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். எனவே நாம் நல்ல குணங்களோடு நல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டிய அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த குணத்தை கொண்டு இந்த முழு சமூகத்தையும் அரவணைத்தார்களோ, எந்த மென்மையான அந்த தன்மையை கொண்டு, எந்த நிதானத்தை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமூகத்தை கட்டி எழுப்பினார்களோ அந்த குணத்தை நாமும் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வரலாறை படிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குணாதிசயங்களை நாம் படிக்க வேண்டும். ஃபேஸ்புக் படிங்க, வாட்ஸ்அப்ல நீங்க வந்து மெசேஜ் பண்ணுங்க, நீங்க வந்து இன்டர்நெட்ல எது வேணாலும் தேடுங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணாதிசயங்களை முதலில் படியுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணாதிசயங்களை முதலில் நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அந்த குணத்திலே ஏதாவது ஒரே ஒரு குணத்தை மட்டுமாவது நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு குணத்தை, எந்த ஒரு அந்த அஹ்லாக்கை கொண்டு இந்த சமூகத்தை உருவாக்கினார்களோ அதே அந்த குணத்தை கொண்டவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லாம் ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய மன இறுக்கங்கள், நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய நம்முடைய மனக்கசப்புகளை எல்லாம் நீக்கி நம்ம எல்லாம் சகோதரர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. நன்பண்புகள் உடையவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. எந்த குணத்தை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான், இன்னக லஅலா ஹுலுகின் அதீம் என்று சொல்கின்றான், நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சொன்னானோ அந்த மகத்தான நற்குணத்தை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. வ ஆகிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பக்கத்தில் உள்ள நூறு பள்ளிவாசலில் ஒரு இருபது ஆண்டுகள்.